இங்கே என்ன புது கலவரம்? ठीक है ठीक है भैया, ओके.
थोड़ा सा हो सकता है स्लिप मत होगी तो आहिस्ता जाओ।
ठीक है ठीक है, Okay, thank you भैया, thank you sir, thank you.
Network नहीं है अगर।
ஓ ஏய் மாமா கத்தாத, இது வந்துடும், நிலச்சரிவு மாதிரி ஸ்னோ சரிவு வந்துடும். அட பைத்தியமே, இதே சரி விடுறதுக்கு தான் போதா?
ரோடு இல்ல ப்ரோ, ஐஸ் ப்ரோ.
அது எனக்கு தெரியுது ப்ரோ, தெரியுதுதா தெரியுது, தரை பார்த்தாலே தெரியலையா? இங்கே என்ன புது கலவரம் ப்ரோ? இந்தாங்க, என்ன கலவரமா? ஸ்கேம் பண்ணுறானுங்களா என்ன? எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறானுங்க லைனா. ஸ்கேமிங் நம்மளே கொஞ்ச நேரம் ஸ்கேமிங் பண்ணியிருப்பானுங்களே, நாம தான் உஷாரா வந்துட்டோம். ப்ரோ போகாதீங்க, ஸ்கேம் பண்ணுவானுங்க, போகாதீங்க சார். இவங்க டோட்டலாக போகிறதுனால ஸ்கேம் பெருசாக பண்ண போகிறானுங்கப்பா. சரி வாங்க, நாம இந்த ஊரை விட்டு கிளம்புவோம். எதை இது நாங்கள் அங்கே ஸ்ரீநகரில் வாங்கினோம். எல்லாம் சண்டை, கத்தம் கத்தம். ஹிந்திக்கார பசங்க பொண்ணுக்கிட்ட ஜாலியாக, Kerala பொண்ணுக்கிட்ட ஜாலியாக கடலை போட்டுட்டு இருக்கானுங்க. அவங்களும் சண்டை போடுறாங்க. இவங்க பார்க்க க்யூட்டாக இருக்குது. இன்னுமாமா சண்டை போடுறீங்க நீங்கள்? அவங்க ஸ்கேம் பண்ணுறாங்கம்மா, அங்கேருந்து போங்கம்மா முதல்ல. என்னதான் இருந்தாலும் ஸ்கேம் போய் நம்ம படுறது நம்மளோட வழக்கம். நல்ல வேலை போயிருந்தா சரியான ஸ்கேம். அந்த ஸ்னோ பைக் பண்ணலான்னு பார்த்தோம். ஏ ஓட்ட கொடுங்க பையா அப்படின்னா சரி ஓட்ட கொடுக்குறேன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மேலே போனால் அது நீங்கள் அங்கே பேசிக்கோங்க. நாங்கள் நல்ல வேலை காசு கட்டல, அப்படியே குடுகுடுன்னு ஓடி வந்துட்டோம். ஏன்னா போன தாட்டி நம்ம சரியான ஸ்கேம் பண்ணுறானுங்க. இங்கே எங்கே போனாலும் ஸ்கேம் தான். நம்மள்ட்ட ஒரு பேச்சு சொல்கிறது, அங்கே போய் பார்த்தா அங்கே ஒன்று நடக்கிறது, தான் வேலைக்கே ஆகாது. அதனால தான் இங்கேருந்து கிளம்பலாம், இருக்கிற பட்ஜெட்டுக்கு இது பண்ணலான்ட்டு. ஆஹா, Keralaக்கெல்லாம் சூப்பராக இருக்காங்களே, சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. பசங்களோட இயல்பு சைட் அடிக்கிறது தானே. நம்மளால Kerala போக முடியல, பரவாயில்ல இங்கேயாச்சும் Kerala girls வராங்க. என்ன பிராச்சி, சௌக்கியமா? நல்லா இருக்கீங்களா?
ஜிப்ப போடுங்க.
ஜிப்பை பண்ணுவா? ஏ ப்ரோ, கீழே ஜிப்லாம் போட்டு தான் ப்ரோ இருக்கு. இன்சல்ட் பண்ணாத ப்ரோ, நானே சைட் அடிக்கும் போது நீங்கள் இப்படி இன்சல்ட் பண்ணுறீங்க.
Kerala பீப்புள் ப்ரோ, மடங்காது.
மடங்காதா? மடங்குற விஷயத்துல மடக்குனா மடங்கும் ப்ரோ. எல்லாமே பாசிட்டிவா நினைங்க ப்ரோ, நெகட்டிவா நினைக்காதீங்க ப்ரோ. Think positive bro. எவ்வளவு தூரம் ரைடு வந்திருக்கீங்க, ஒரு பொண்ணை மடக்க முடியாது அவங்கள.
டார்கெட் பண்ணனா முடிச்சிடலாம்.
ஆ
நான் வேணா இறங்கி டார்கெட் பண்ணிட்டா.
டார்கெட் பண்றீங்க நீங்க. என்ன லென்ஸ் போட்டே கரெக்ட் பண்ணிடுவீங்க. அழகு இருக்கு, ஹைட் இருக்கு, பேச்சு திறமை இருக்கு. என்ன பண்றீங்க? ஓ ரேஸ் பண்ணி கூப்பிடுறீங்களா? ஐயோ ஐயோ, ஆ போலாம் போலாம், போகாதீங்க, ஸ்கேம் நடக்குது. ஓகே எம்பி, இங்கேருந்து கிளம்பலாம், போதும். சைட் அடிச்ச வரைக்கும் சைட் அடிச்ச வரைக்கும் போதும். இதுக்கப்புறம் நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
சோன்மார்க்கு பட்டு பட்டு பட்டுன்னு வந்தோம், ரிட்டன் டப்பு டப்புன்னு கிளம்பிட்டோம் எம்பி. ஏன்னு பார்த்தீங்கன்னா குளிர் வந்து ஜேபியால் தாங்க முடியல. அதனால் குளிர் ரொம்ப மைனஸ் டிகிரியாக இருக்கனால ரூம் வேறு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால் சரி இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு சோன்மார்க்கில் அவ்வளோதான். இதுக்கப்புறம் அமர்நாத் சைடு வந்து அலோடு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லே லடாக் வந்து சைடு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. லே கூட போக முடியாது, ஏன்னா அந்த ரோட் ஃபுல்லாகவே ஸ்னோஃபால் ஆகிட்டு இருக்கு. அது இல்லாமல் பைக்கர்ஸ் யாருமே அலோடு இல்லை, காரும் அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். காரும் அலோவ் பண்ணுறதெல்லாம் திரும்பி தான் வந்துட்டு இருக்காங்க. சரி அதுக்குமா அந்த ப்ரோ கோயம்புத்தூர் ப்ரோ வேறு இந்த லடாக் லடாக் போகிறேன் லடாக் போகிறேன் லேண்ட் ஆஃப் பைபாஸ் அப்படின்னாரு. பைபாஸே மூடி வச்சிருக்காரு, நீ எங்கேயா போவ அப்படின்னேன். அதுக்கப்புறமா ப்ரோவும் நான் ரிட்டன் வீட்டுக்கே போகிறேன் ப்ரோ அப்படின்னு சோகமாக கிளம்புறாரு. டைம் வராருங்க, எவ்வளோ தூரம் வந்திருக்காரு, ஆனால் லடாக் பார்க்காம போயிட்டாரு. நாங்கள் வந்தோம் பார்த்துட்டோம் அவ்வளோதான். அது சம்மர் டைம் கரெக்டாக பிளான் பண்ணி வந்திருக்கோம். <laughs> சம்மர் டைமு. இதே வின்டர் டைம் வந்திருந்தா லேண்ட் ஆஃப் பைபாஸையும் பார்க்க முடியாது, லடாக்கோட கல்லையும் பார்க்க முடியாது, லடாக்கோட கல்லே பார்க்க முடியாது, போர்டே பார்க்க முடியாது. அவ்வளோ ஒன்றும் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணல. இல்லைன்னா ஸ்னோ ரைடு, இப்போ ஸ்னோ பார்க்கணும், ஸ்னோவில் ஃபோட்டோ எடுக்கணும், ஸ்னோவில் ஓட்டணும்னு நம்ம இது பண்ணோம். பரவாயில்ல, அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அது மட்டும் போதுங்க. இது எங்கே நிற்கிது?
அவர் இங்கே தான் வந்து ஜாயின் ஆனாரு. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்தோம். அவர் இங்கே வந்து தமிழ்நாட்டுல இருந்து.
தமிழாண்ணா?
நான் மதுரை.
நெக்ஸ்ட் மீட்டுண்ணா. கேரளாங்களா? Okay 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 bro, இது போட்டுவிடு ப்ரோ. இது ஓகேவா? இது போடாமல் சுற்றி அந்த ரிப்பன்னு பறந்து போச்சுன்னா
ஒன்றாகாது. பறந்ததுன்னா பின்னாடி போய் எடுத்துக்கலாம் ப்ரோ.
நீங்கள் என்ன கிம்மில் வச்சுருக்கீங்க? ஒரு பேருக்கு எவ்வளோ பெரிய கிம்மில் வச்சுருக்காரு.
அது கேமராவோட கிம்பல்
எது இருந்தாலும் கிம்மில் தானே. என்ன நீங்கள்
5Dக்கு இதோட பெருசாக வரும்.
அப்படியா? அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது.
இந்த இது இருக்குல்ல,
இவர் என்ன நடு ரோடு நிறுத்திட்டு மாமா வண்டி சாய் ஆஃப் பண்ணு. ஓச்சுடா. ஓகே ஹாய், போய் கேட்டு வந்துடுறேன். அது வியூ நல்லா இருக்கும் ப்ரோ. இந்த சைடு போனால் வியூ நல்லா இருக்கும் எம்பி. ஏன்னா ஃபுல்லாக வந்து மலையாக இருக்குமா. இது டனல்லேருந்து முடிஞ்சு போயிடும். பையாட்ட என்னன்னு கேட்டுக்கலாம். அலோடா நெய்யான்? அலோடு இருக்கா இல்லையா? நை. ஏ இரு கூப்பிடுறாரு சார்.
टनल से निकलो,
इधर not allowed क्या? क्यों स्नो है क्या?
स्लाइड आ रखा है बीच में थोड़ा।
वो स्लाइड। ओके ठीक है भाई, thank you so much, thank you so much.
Tunnel से निकल।
हाँ வரேன். वो वीडियो डाला तुम भैया इधर से वीडियो, यहाँ खड़ा के वीडियो। हाँ वीडियो। வரேன் இரு வரேன். இங்கே வந்து ஸ்லைட் ஆயிடுச்சான், அதை நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன், இங்கே போகாதீங்க ஆஃபீஸர் அண்ணா சொன்னார், சார் சொன்னார். சரி ஓகேங்க சார், வீடியோ மட்டும் எடுத்துக்க. அந்த மாமாவோட தொல்லையை தாங்க முடியல, வீடியோ எடுத்தே ஆகணும் வீடியோ எடுத்தே ஆகணுன்ட்டு. இந்த பையா கூலிங்கில் சூப்பராக இருக்குது. என்னது
டேய் இங்கிட்டு போலாமா? ஸ்லிப் ஆகுமா?
ஆ जा सकती कि भैया இது சேஃப்டி
நல்லா இருக்குமா ரோடு? सेफ्टी से जाना अपना ये वीडियो बनाते बनाते एंजॉय करते जाना।
ठीक है. ஆ ஓகே, அப்போனா போகலாம்.
சோன்மார்க்கில் என்ட்ரி ஆகும்போது எனக்கு ஒரு வீடியோ பஸ் பஸ் நிற்கிறானுங்க.
ஆமாம், ஸ்லைடாக இருக்குன்னாரு அவர்.
எங்க
அங்கே கொஞ்சம் தூரத்தில் ஸ்லைடாக இருக்குது, ரோடு சூப்பராக இருக்கும், பட் வந்து கொஞ்சம் ஸ்னோ அங்கங்கே ஸ்னோ இருக்கும், பார்த்து சேஃபாக போங்கன்றார். வியூ சூப்பர்ண்ணா பையா, வியூ சூப்பராக இருக்கும். அப்போ அதுதான் வேணும். வந்ததுக்கு எவ்வளோங்க?
Last
We are coming this third time.
அந்த தெரிலன்னு சொல்கிறான்.
தெரில சொல்கிறேன்னா நான் என்னத்த தெரில சொல்கிறேன். அவர் எங்க? ஓகே, அலோடு தானே? ஓகே.
दो ही बाइक है ना?
தீன் தீன் பைக் பையா, दूसरा वाला இச்சே கீழே இருக்காங்க இன்னொரு பைக். நான் இங்கே இருக்கவா? I will stay here. இந்த வியூ சூப்பராக இருக்கும். இந்த வழியாக தான் போக போகிறோம். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கைன்றது ஒரே ஒரு வாழ்க்கை தான், ஒரு டைம் தான் இங்கே வர முடியும். அதனால் எல்லா ரோடையும் அனுபவிக்கிறது நம்மளோட கடமை. அதனால் அனுபவிச்சுக்கலாம். பசங்க பொசுக்குன்னு விட்டுட்டு ஓடிடுறானுங்க, நிற்க கூட மாட்டேங்கிறானுங்கப்பா. எம்பி welcome to Sonamarg வந்து அதுதான் அங்கே தெரியுதுங்களா? Welcome to Sonamarg, அதுதான் பிரிட்ஜு. நாம் இந்த சைட்லேருந்து வந்தோம்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து ஸ்னோ கொஞ்சம் லைட்டாக இருக்கான், ஸ்லைட் ஆகுதான், பார்த்து சேஃபாக போங்க அப்படின்னு போகிறேன். ஆ ठीक है ठीक है भैया, ओके.
आराम से सर जाना, बहुत थोड़ा सा हो सकता है स्लिप मत होगी तो आहिस्ता जाना।
ठीक है ठीक है, Okay, thank you भैया, thank you sir, thank you.
ओ कोई Network नहीं आएगा बीच में।
Network okay, ठीक है, बैलेंस कर दे,
वहाँ 6 किलोमीटर आगे आएगा।
ठीक है, thank you. கொஞ்சம் பார்த்து சேஃபாக போங்க, நெட்வொர்க் நடுவில் கிடைக்காது, பார்த்து பார்த்து பார்த்துன்றாரு. பரவாயில்லப்பா, அலோவ் பண்ணுறாங்களே. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், இது கூட நம்ம என்ஜாய் பண்ண போகலான்னா அப்புறம் எப்படி சொல்லுங்க நீங்களே. அங்கேருந்து பைக் எடுத்து வந்திருக்கோம், இது வரைக்கும் 50,000 60,000 செலவாயிருக்கு எம்பி. அது வேற ஓட்ட காசுலாம் யாருமே யூடியூபர்லாம் எடுக்க முடியாது எம்பி. சில பேர் எடுத்துருவாங்க, சில பேர்லாம் எடுக்க முடியாது. நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வயசு வரைக்கும் ஓட்டலாம், அடுத்த வயசுலாம் கல்யாணம் குட்டினா ஆயிடுச்சுன்னா ஓட கூட வரும். ஸ்ரீநகரா ஸ்னோ ரைடா, ஐயோ வேணாம் வேணாம்ப்பா, வயசாயிடுச்சு, சுகருப்பா, அதுப்பா இதுப்பான்னு. எதுக்கு? சூப்பராக இருக்குது பாருங்களேன் வியூ. அந்த ரோடு பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது, அங்கங்கே பிளாக் ஸ்னோக்கு, பிளாக் வாயிலே வர மாட்டேங்குது, பிளாக் ஸ்னோ வேறு இருக்குது. பிளாக் ஒயிட் ஸ்னோ கூட நம்பிடலாங்க, அந்த பிளாக் கரங்கான நம்பவே கூடாது. ஏன்னா அவன் தான் வலிக்கி விட்ருவான். அது எனக்கு தெரிஞ்சு மிலிட்ரி பேஸ் இருந்திருக்குன்னு நினைக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக தம்பிள்ஸ் அடிக்கிறது, இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. பார்த்தீங்களா அந்த நம்பரோட போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. கார்னரிங் டக்குன்னு கார்னரிங் பார்த்தோன்னு கார்னரிங் போடணும்னு தோணுது. ஆனால் இந்த மாதிரி இடத்துல கார்னரிங் போட முடியாது. இந்த டைம்ல நம்ம பிரேக்கே அப்ளை பண்ணக்கூடாது, அது வேற இருக்கு. டிப்பாயிரும் எம்பி. ஃபுல்லாக பிளாக் ஸ்னோ தெரியுதுங்களா? அதுதான் ஓட்டணும். பசங்களா, நான் அதான் லக்கேஜ் நிறைய வச்சிருக்கேன்னு தெரியல, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களேடா. போங்கடா, உளுந்தாலும் எவனும் தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் போங்க. நம்ம பசங்க பரவாயில்ல, அங்கதான் இருக்காங்க. நானே பார்த்தேன், நம்ம பசங்க நம்ம பசங்க தான் விட்டுட்டு போக மாட்டாங்க. எனக்கோசம் வெயிட் பண்றாங்களா, வீடியோ எடுக்கிறதுக்கோசம் வெயிட் பண்றாங்களான்னு தெரியலையே. ஆனா வியூ வேற லெவல்ல இருக்கு. பா, ஏய் அங்க யாரையா கத்துற?
ஓ ஏய் மாமா கத்தாத, இது வந்துடும், நிலச்சரிவு மாதிரி ஸ்னோ சரிவு வந்துடும். அட பைத்தியமே, இதே சரி விடுறதுக்கு தான் போதா? நான் அது பார்க்கலையே. என்னது ஸ்னோக்குள்ள போய் தான் தலைவர் வந்து பேலன்சிங்கா இருப்பாரு, கீழே விழாம. ப்ரோ இங்கெல்லாம் பார்த்து ஓட்டணும் ப்ரோ.
இது ஃபுல்லா ரோடு இல்ல ப்ரோ, ஐஸ் ப்ரோ.
அது எனக்கு தெரியுது ப்ரோ, தெரியுதுதா தெரியுது, தலை பார்த்தாலே தெரியலையா?
சிறப்பான சம்பவம் கொடுத்துட்டே வந்தாரு.
என்னாச்சு, வலிக்கிருச்சா?
அப்படியே போகுது.
ஓ ஒன் சைடா போதா? சைன்னு ஸ்கிட் அடிச்சுட்டே வருவாரு. அதுக்கே எப்படின்னா இங்க பாருங்க,
இல்ல ப்ரோ, நாங்காட்டி என்ன
மெதுவா பேலன்சிங்கா இருக்குமா? ம்
வெயிட் இல்ல, அதுவும் இல்லாம சாக் அப்சரும் அவுட்டு, டயரும் அவுட்டா.
வீடியோ வேணுமா? ஒண்ணு கடிக்கிற வீடியோலாம் எடுத்து தரணுமா?
அப்படியே கோபுரம் ஆன்ல தான் இருக்கு, எடுங்க
எடுத்துட்டேன். கேப்சர். முதல் முறையாக ஸ்னோல ஒண்ணு கடித்த ஜேபி சபரி கைது.
ப்ரோ.
ஏ எங்க விரிச்சிட்டு ஒண்ணு குடுற? கொஞ்சம் விட்டா ரெண்டுக்கே போயிரும் போல இருக்கு ப்ரோ.
ஒட்டி
விட்ட ஒண்ணுக்கு மேலேயே விழுந்துருவ நீ கொஞ்சம் விட்டா. ஏறு ஏறு போலாம். நாம டனல் வழியா மட்டும் போயிருந்தோம்னா அவ்வளவுதான் ப்ரோ. டனல் வழியா போயிருந்தா ஒண்ணுமே பார்க்க முடியாது. கேட்டா ஜேபி சபரி நான் தான் உங்களுக்கு இது பண்ணேன் அப்படின்னு.
நான் அடிச்சா இருக்கேன், போயிட்டே இருக்கீங்க உள்ளக்க.
இல்ல நான் கவனிக்கல. அதுக்கப்புறம்
அவரு வாழ்க்கையை என்ஜாய்மெண்ட், வீட்டுக்கு போய் என்ன அடி வாங்க போறேன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு இருக்காரு அவரு.
எதுக்கு
கல்யாணம் இல்ல அது சொன்னேன்.
அது ஏன் ப்ரோ ஞாபகப்படுத்துற?
பொண்டாட்டிக்காக தான் அடி வாங்க போறீங்க இதுக்கப்புறம்.
ஒரு எப்படியும் ஒரு 3 மாசம் 6 மாசம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அது வரைக்கும் என்ஜாய்
அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, 27 வயசு ஆகுது, என்ன கல்யாணம் பண்ணாம இருக்க, 50 வயசுல கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னுவாங்க. என்ன சார் என்ன குண்டு போட்டுறாதீங்க, நாங்க ரோடுக்கு சும்மா தான் போறோம் ப்ரோ. டக்குன்னு ஸ்லைட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஏ இறங்கிருமாமா, இந்த அதிர்வு இருக்கலாம், முதல்ல இங்க இருந்து கிளம்பலாமாமா, வாமாமா, இந்த சவுண்டுக்கு தானே அதிர்வுக்கு. ஏ நிஜமா தானே பைத்தியமே, ஏனுது விளையாட்டு விஷயம் இல்ல இது.
அதிகமா இருக்கு.
மழையில இருந்து அதிர்வு லைட்டா அதிர்வு வந்தாலும் இதாயிரும், ட்ராட்டல் பண்ணாலே அது வந்து கீழே விழும். அட்வென்ச்சர் இது இல்ல, ஸ்னோ ரைடு இது. ப்ரோ போ ப்ரோ. ஏய் நிக்காதயா, பிரேக் பிடிக்காதயா. ஏய் நவுந்து போங்கய்யா, வழி விடுங்கய்யா முதல்ல எனக்கு. ப்ரோ நீ லீடு எடுக்கிறேன்னா முன்னாடி சீக்கிரம் போகணும், வேகமா. லீடு எடுக்கிறேன்னு மெதுவா போயிட்டு இருக்கிற. அவ்வளோதான் பர, ரோடு தான் கொஞ்சம் நடுவில் இருக்குல்ல. இது ஃபுல்லாவே ஸ்னோ எம்பி. இங்கே மட்டும் நீங்கள் டிஸ்க்கு பேக் பிரேக் அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக வலிக்கி விடுவீங்க ப்ரோ. மெதுவா பொறுமையாக போ, பிரேக் மட்டும் அடிக்காத, பார்த்து சேஃபா. ஐயோ நான் ஸ்னோல ஏறிட்டேனே, இருந்தாலும் ஓட்டுவோம்ல. ஏய் டிக்கி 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 பிளாக் ஸ்னோ. இப்போதாண்டா உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன். ஏய் எங்க பறக்குறா மாமாய்? இரு நானும் வரேன் அந்த ரோட்டுக்கு. ரைட் சைடு வந்து ஸ்னோ இல்லாம இருக்கு. ஆஹா கொஞ்ச தூரம் இது ரொம்ப ஸ்னோ அதிகமாக இருந்துச்சா எம்பி? நான் கேட்டேன் சார்கிட்ட, இப்போ தான் கிளியர் பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம். ஆனால் கொஞ்சம் அட்வென்ச்சர் சூப்பராக இருக்கும். நீங்கள் பைக்கர்னால கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கன்னு விட்டாங்க. நான் அலோவ் பண்ணுறது இல்லையா மற்றவங்களுக்குலாம், 4 வீலருக்கே அலோவ் பண்ணுறது இல்லைன்னா. பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த ரோட்டில் யாருமே இல்லை, நாங்கள் 3 பேர் மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் சார் வந்து சரி போட்டுங்க, பார்த்து சேஃபாக ஓட்டுங்க, நடுவில் வந்து டவர் கிடைக்காது, எது இருந்தாலும் கூப்பிடுங்க அப்படின்னாரு. சரி ஓகே சார் கண்டிப்பாக அப்படின்னேன். கொஞ்சம் பார்த்து போங்க, உங்கள் ஸ்லைடாகவும் சவுண்ட் அதிகமாக போடாதீங்க, ஹாரன் அடிக்காதீங்க அப்படின்னாரு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக ஸ்னோ. என்ன ஆக போகுதுன்னே தெரில. இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னா உயிர் ஆபத்தான விளையாட்டு ரைடு இதெல்லாம். மெதுவாக அங்கே பாருங்களேன், ரெட்டை கதிரே இதோ நீ நான் நான் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. ஓ பார்த்து பிரேக் அடிக்காத. ஏ டேர்னிங்கா? ஐயையோ. ஏ ஜேபி மாமா எங்கேயா டிஸ்க் அடிக்கிற? என்னது இன்ஜின் ஆஃப் பண்ணி ஏத்துறதா? ஆஃப் பண்ணிட்டீங்களா? இருங்க எம்பி, நான் வந்து இது கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்குது, கொஞ்சம் அந்த டேர்னிங் முடிச்சுட்டு நான் உனக்கு பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். ஆ மெதுவா மெதுவா பையா, மெதுவா வாயா. 2 வீலரியா இது? கார் 4 வீலர் கிடையாதுயா. ஹெட்லைட் அடித்தா நான் எங்கே போகிறது? ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது ரோடு. ஹெட்லைட் அடித்து நவரு நவருன்ற அவ்வளோ இடம் இருக்குது. நானே ரைட் சைடில் தான் இருக்கேன். பையா நீ போ பையா. ஆல்டோ 800 தான் எம்பி. ஸ்னோவில் சரியான இதில் ஏற்றலாம், பெண்டிங்கு டேர்னிங்குன்ட்டு. நீங்கள் ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க இன்ஸ்டாகிராமில், பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு பேச்சுக்கு தான் முன்னாடி போங்கன்னு அதுக்குள்ளே போயிட்டாங்க சொயின்ட்டு. நம்ம இங்கே வீடியோ எடுத்துருந்தோமா, அதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. மெதுவா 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 மெதுவா. ஆப்பாடா, பக்கு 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 பக்குன்னு இருக்கு எம்பி. பாதி ஸ்னோவும் இருக்கு, பாதி கல்லும் இருக்கு. பயப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன், பத்திரமா வந்துட்டேன், பயப்படாதீங்க. நீங்கள் அதுக்கு நின்று இருக்க மாட்டீங்க, வீடியோ எடுக்க நின்று இருப்பீங்க. எல்லாம் ஃபோன் என்கிட்ட இருக்குது, அதுக்கோசம் நின்று இருப்பாரு. போகலாம் போகலாம். கா
இதான் வரேன். இதான் ஒன்று ஆயிடுச்சு, எங்களுக்கு எப்படி தெரியும்?
போ.
வேணும்னே வருதியா?
ஏ வேணுக்கெல்லாம் வரல, போ போ. நீ முன்னாடி போ, நான் இங்கே பின்னாடி வரேன். ப்ரோ பாசமா?
வாச செத்து
பாசத்துல நின்னீங்களா இல்ல வேஷத்துல நின்னீங்களா? என்ன ப்ரோ திட்டுறாரு?
ஆளக்கார ப்ரோ, கூட வா ப்ரோ.
ஆளக்காரமா? நான் அங்க வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஆளக்காரனா? ப்ரோ ரொம்ப திட்டுறாரு ப்ரோ, சொல்லி வை ப்ரோ, உனக்கோசம் தான் பாக்குறேன்.
அவர்கிட்டயே நேரா சொல்லு ப்ரோ.
நேராலாம் சொல்ல மாட்டேன், அவர் பின்னாடி தானே இருக்கேன் நான். இருங்க இப்ப இந்த ரோட்லாம் முடிச்சுட்டு நான் vlog continue பண்ணுறேன். சம்பவம் மேலே சம்பவம், திட்டு வாங்குறதா இருக்குது, பயப்படுறாங்கல்ல, நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குது. இருங்க நான் போகிறேன். காஷ்மீர் போலீஸ் ப்ரோ இங்கே க்ளோஸ் பண்ணி இருக்கு சார், ஓப்பன் the door. இப்போதான் ப்ரோ
5 கிலோமீட்டர் தாங்க வந்திருக்கோம்.
புரியல, 5 கிலோமீட்டர் தான் வந்திருக்கோமா ஸ்ரீநகருக்கா?
81 கிலோமீட்டர்
ப்ரோ இது நம்ம இது சுத்து சுத்து நம்ம ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்ல, ஒரே ரோட்டில் போனால் நல்லா இருக்காதுல, அதனால வாங்க வாங்க.
காட்டுது.